semmani Sithupathi மனித புதைகுழியில் இன்றும் கட்டி அணைத்தவாறான எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக பெரிய எலும்புக்கூட்டினுடைய நெஞ்சு பகுதியில் சிறிய எலும்புக்கூட்டினுடைய தலை அரவணைத்தவாறான எலும்புக்கூடுகளே இன்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு அந்த மனித புதைகுழியில் தொடர்ச்சியாக கட்டி அணைத்தவாறான அல்லது ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்ததான அல்லது ஒன்றுக்கு ஒன்று அருகில் காணப்படுகின்ற எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டு வருவதனால் அந்த மனித புதைகுழியில் சிலர் உயிருடன் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் வலுவாக எழுந்து வருகின்றது. அவ்வாறு வலுவான காரணங்கள் எழுவதற்கான நியாயமான காரணங்களும் அங்கு காணப்படுகின்றது. மேலும் அந்த மனித புதைகுழியில் இன்று வெள்ளிக்கிழமை நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளில் சிறுவர்கள் மற்றும் கைக்குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகளும் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தன. இதற்கு மேலாக சான்று பொருட்களும் அங்கு அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு இந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இன்று வெள்ளிக்கிழமை நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு பணிகளில் இருந்து கிடைக்கப்பெறுகின்ற புதிய தகவல்கள் என்ன என்பது சம்பந்தமாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது JZTamil Report. நமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடக்கூடிய புதிய புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அரியாலை semmani சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழிகள் சம்பந்தமான அகழ்வு நடவடிக்கைகள், அதாவது இரண்டாம் கட்டத்தின் 37வது நாள் அகழ்வு நடவடிக்கைகள் இன்று வெள்ளிக்கிழமை முன்னெடுக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக வழமை போன்று இந்த அகழ்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்ற போது யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் இது சம்பந்தமான வழக்கு விசாரணைகளுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். இவ்வாறு இந்த வழக்கு இன்று யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைகளுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்னர் இந்த அகழ்வு நடவடிக்கைகளானது இன்று காலையில் இருந்து மாலை வரையான காலப்பகுதியாக, அதாவது முழுநேர அகழ்வு பணிகளாக முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இன்றைய நாள் அகழ்வு பணிகளின் போது சிறுவர்கள் உள்ளிட்ட 10 எலும்புக்கூடுகள் புதிதாக அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் அந்த மனித புதைக்குழியில் மொத்தமாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளுடைய எண்ணிக்கை 187ஆக அதிகரித்துள்ளது. அதே போன்று இன்றைய அகழ்வு நடவடிக்கைகளின் போது 10 எலும்புக்கூடுகள் அங்கிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலின் கீழ் பரிசோதனைகளுக்காக வைக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அந்த மனித புதைக்குழியில் இருந்து இதுவரை காலமும் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்த, அதாவது பரிசோதனைகளுக்காக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்த எலும்புக்கூடுகளுடைய எண்ணிக்கை 174ஆக அதிகரித்துள்ளது. இன்று புதிதாக அடையாளப்படுத்தப்பட்டிருந்த எலும்புக்கூடுகளுக்குள் ஒன்றுடன் ஒன்று அரவணைத்தவாறான எலும்புக்கூட்டு தொகுதிகளும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக ஒரு பெரிய நபருடைய எலும்புக்கூட்டுக்கும் மேலாக, அதாவது அந்த எலும்புக்கூட்டினுடைய நெஞ்சு பகுதியில் சிறிய எலும்புக்கூட்டினுடைய தலை காணப்படுகின்றது. அந்த தலையினை அந்த பெரிய எலும்புக்கூடு கட்டி அணைத்தவாறாக காணப்படுகின்றது. அதன் கைகள் உடைக்கப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. இருப்பினும் அவ்வாறு கட்டி அணைக்கப்பட்டிருந்த அந்த எலும்புக்கூட்டினுடைய கைகள் உடைக்கப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. இதற்கு முன்னரும் இந்த மனித புதைக்குழி பிரதேசத்தில் இருந்து இவ்வாறான ஒரு கட்டி அணைத்தவாறான எலும்புக்கூட்டு தொகுதி ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது. இருப்பினும் அந்த எலும்புக்கூட்டு தொகுதியினை பார்வையிடுவதற்கு அல்லது அது சம்பந்தமான புகைப்படங்கள் மற்றும் வீடியோ பதிவுகள் செய்வதற்கான சந்தர்ப்பம் ஊடகவியலாளர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கவில்லை. அவ்வாறான நிலையில் முன்னர் அங்கு அடையாளப்படுத்தப்பட்டிருந்த அந்த கட்டி அணைத்தவாறான எலும்புக்கூடானது எவ்வாறான ஒரு தோற்றத்தில் அங்கு காணப்பட்டிருந்தது என்பதனை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கவில்லை. இருப்பினும் இன்று அடையாளப்படுத்தப்பட்டிருந்த அந்த கட்டி அணைத்தவாறான எலும்புக்கூட்டு தொகுதியினை பார்வையிடுவதற்கும் அதனை புகைப்படம் மற்றும் வீடியோ பதிவுகள் செய்வதற்குமான சந்தர்ப்பம் ஊடகவியலாளருக்கு வழங்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் அங்கு சென்றிருந்த ஊடகவியலாளர்கள் அது சம்பந்தமான புகைப்படங்கள் மற்றும் வீடியோ பதிவுகளை செய்திருந்தார்கள். அங்கு பதிவு செய்யப்பட்டிருந்த அந்த வீடியோக்களில் அந்த மனித புதைகுழியில் காணப்படுகின்ற அல்லது அடையாளப்படுத்தப்பட்டிருந்த அந்த கட்டியணைத்தவாறான எலும்புக்கூட்டு தொகுதி எவ்வாறான ஒரு தோற்ற பகுதியில் அங்கு காணப்படுகின்றது என்பதனை நாங்கள் தெளிவாக காணக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான நிலையில் அந்த மனித புதைகுழியில் இருந்து இரண்டாவது முறையாக இவ்வாறு கட்டியணைத்தவாறு அல்லது ஒன்றுடன் ஒன்று பிணைந்தவாறாக எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகின்றது என்பது உண்மையிலேயே அந்த மனித புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்கள் உயிருடன் புதைக்கப்பட்டுள்ளார்கள் என்பதனை நிரூபிக்கின்ற வகையில் காணப்படுகின்றது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமாக இருந்தால் உயிரிழந்த நபருடைய எலும்புக்கூடுகளை புதைக்கின்ற போதும் உயிருடன் ஒருவரை மண்ணுக்குள் புதைக்கின்ற போதும் அந்த எலும்புக்கூடுகள் காணப்படுகின்ற விதங்கள் வித்தியாசமாக இருக்கும். குறிப்பாக உயிரிழந்தவர் ஒருவருடைய எலும்புக்கூடுகள் மண்ணுக்குள் புதைக்கப்படுகின்ற போது அது ஒரு அடக்கம் செய்யப்பட்ட நபருடைய எலும்புக்கூட்டுடைய தோற்றத்தை காண்பிக்கும். இருப்பினும் உயிருடன் ஒரு நபரை புதைக்கின்ற போது அவ்வாறான ஒரு தோற்ற பகுதியினை அந்த எலும்புக்கூடானது காண்பிக்காது. அந்த வகையில் தான் இந்த எலும்புக்கூடுகளானது அந்த மனித புதைக்குழி வலயத்தில் இருந்து தொடர்ச்சியாக மீட்கப்படுகின்ற இந்த கட்டி அணைத்தவாறான அல்லது ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்ததாக காணப்படுகின்ற எலும்புக்கூடுகள் அங்கு உயிருடன் புதைக்கப்பட்டவர்களுடைய எலும்புக்கூடு என்று நம்பப்படுகின்றது. இருப்பினும் அவ்வாறான எலும்புக்கூடுகள் அங்கிருந்து மீட்கப்பட்டு அதன் மீது மேற்கொள்ளப்படுகின்ற, அதாவது அந்த மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் மீது நடத்தப்படுகின்ற பரிசோதனைகளின் முடிவிலேயே இது சம்பந்தமான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இவை ஒருபுறம் இருக்கையில் அந்த மனித புதைகுழி வலயத்திலிருந்து தொடர்ச்சியாக கைக்குழந்தைகள் மற்றும் சிறுவர்களுடைய எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக அங்கு நடைபெறுகின்ற இரண்டாம் கட்டத்தின் மூன்றாவது அமர்வு பகுதியில் அதிகளவிலான சிறுவர்கள் மற்றும் கைக்குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகள் அங்கு அடையாளப்படுத்தப்பட்டு மீட்கப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் இன்றும் சில கைக்குழந்தைகள் மற்றும் சிறுவர்களுடைய எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அதனையும் மீட்பதற்கான நடவடிக்கைகள் இன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இதற்கு மேலாக அங்கு உடைந்த நிலையில் ஒரு காப்பு ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த காப்பு முழுமையாக மண்ணிலிருந்து பிரித்தெடுப்பதற்கான நடவடிக்கைகள் இன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கவில்லை. இருப்பினும் அதனை சான்று பொருளாக சேர்ப்பதற்கான நடவடிக்கைகள் இன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இதற்கு மேலாக அந்த மனித புதைகுழி வலயத்தில் இருந்து வழமை போன்று எலும்புக்கூடுகளுடன் சேராத சில எலும்பு சிதலங்களும் அங்கு அடையாளப்படுத்தப்பட்டு மீட்கப்பட்டுள்ளன. அவ்வாறு மீட்கப்பட்டிருந்த அந்த எலும்பு சிதலங்களும் பரிசோதனைகளுக்காக அகழ்ந்தெடுக்கின்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இவ்வாறு semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இன்று வெள்ளிக்கிழமை நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு பணிகள் சம்பந்தமான தகவல்களை நீதிமன்ற அனுமதியுடன் சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்திருந்தார். இவ்வாறு அந்த தகவலை தெரிவித்திருந்த சட்டத்தரணியிடம் இது சம்பந்தமான கேள்விகளும் கேட்கப்பட்டிருந்தது. குறிப்பாக அங்கு மீட்கப்படுகின்ற கட்டியணைத்தவாறான எலும்புக்கூடுகள் உயிருடன் புதைக்கப்பட்டவர்களுடைய எலும்புக்கூடுகளாக இருக்கலாமா என்ற கேள்விகளும் கேட்கப்பட்டிருந்தது. இதற்கான பதிலையும் அவர் வழங்கியிருந்தார். இதற்கு மேலாக அங்கு தொடர்ச்சியாக மீட்கப்பட்டு வருகின்ற சிறுவர்கள் மற்றும் கைக்குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகள் சம்பந்தமான கேள்விகளும் அவரிடம் கேட்கப்பட்டிருந்தது. அதற்கான பதிலையும் VS Niranjan தெரிவித்திருந்தார். இவ்வாறு சட்டத்தரணி VS Niranjan ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்த கருத்துக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
இன்று சித்துப்பாத்தி மனித புதகுழி வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதன் போது இன்று புதிதாக 10 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு 10 முழு மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. மொத்தமாக 187 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அவற்றில் 174 மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்று மனித எச்சம் 177ம் 178ம் ஒன்றோடொன்று பிணைந்தவாறு காணப்படுகின்றது. அது இன்னும் அகழ்ந்தெடுக்கப்படவில்லை. அத்தோடு சான்று பொருளாக ஒரு உடைந்த காப்பு ஒன்றும் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அடையாளப்படுத்தப்படவில்லை. நாளை 38வது நாள் அகழ்வு பணி தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. நன்றி.
பெரும்பாலும் இந்த ஒன்றோட போட்டு மண்ணை மூடி கொலை செய்யறது ஏன்னா முதலும் அப்படி இருந்தது.
சாதாரணமாக சட்ட ரீதியாக புதைப்பதுன்றது அவ்வாறு இல்லை. உங்களுக்கு பார்க்கவே சாதாரண கண்களுக்கு தெரியும். ஒருவருடைய நெஞ்சு பகுதியில் மற்றவருடைய மண்டை ஓட்டு தொகுதி காணப்படுகிறது. ஆகவே இது அகழ்ந்தெடுக்கும் போதுதான் அது சம்பந்தமான தெளிவு தெரியும். அது குழப்பகரமான முறையில் அது புதைக்கப்பட்டிருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கும்.
தொடர்ச்சியாக வந்து இந்த சிறுவர்கள் எலும்பு மற்றும் குழந்தைகள் எலும்பு
இது சம்பந்தமாக குற்றவியல் விசாரணை பிரிவினர் அதற்கான விசாரணைகளை அந்த கோணத்தில் செய்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. அது சம்பந்தமான அறிக்கைகளை தாக்கல் செய்யும் போதுதான் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
உங்களுடைய எண்ணிக்கை கூறக்கூடிய மாதிரி.
அது இப்போ இதுவரை எங்களால் கணக்கெடுக்கப்படவில்லை. சட்ட வைத்திய அதிகாரி இடைக்கால அறிக்கையை தாக்கல் செய்யும் போது அது சம்பந்தமான தகவல்கள் தெரிய வரும். குறிப்பாக ஒரு அளவிலான மனித எச்சங்கள் சிறுவர்களுடையதாக காணப்படுகிறது.
இவ்வாறான கருத்துக்களையே சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்திருந்தார். இந்த அகழ்வு நடவடிக்கைகளானது நாளை சனிக்கிழமையும் முழு நேரமாக முன்னெடுக்கப்படும். நாளை நடைபெறுகின்ற அந்த அகழ்வு நடவடிக்கைகள் சம்பந்தமான தகவல்கள் நாளை மாலை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தப்படும். அவ்வாறு வெளிப்படுத்தப்படுகின்ற அந்த தகவல்களுடன் நாளை மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.